தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவனங்களில் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் ஒருங்கிணைந்த கோவை மாவட்டம் சார்பில் மே தின விழா. தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவனங்களில் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் ஒருங்கிணைந்த கோவை மாவட்டம் சார்பில் மே தின விழா கோவை சரவணம்பட்டி பகுதியில் இன்று காலை கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவனங்களின் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் ஒருங்கிணைந்த கோவை மாவட்டம் சார்பில் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து ஆட்டோ டிரைவர்களுக்கு சீருடைகள் மாநில அமைப்பு செயலாளர் ராஜபாண்டியன் வழங்கினார். மேலும் சங்கத்தில் பத்து பேர் புதிய உறுப்பினர்களாக இணைந்து கொண்டனர். இதில் மாவட்ட பொருளாளர் வசந்தராஜ், மாவட்ட தலைவர் சன்கதிரவன், மாவட்ட செயலாளர் டேனியல் ஜேசுதாஸ், மாவட்ட துணை செயலாளர் நடராஜன் மற்றும் தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவனங்களின் தொழிலாளர் முன்னேற்ற சங்க கோவை மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஜேசுதாஸ் அவர்களே, மாவட்ட தலைவர்.
இங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்க பாருங்க. ஓகே, நான் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். தொழிலாளர் தின அனைத்து தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். என் பெயர் வந்து எஸ்கே ராஜபாண்டியன், மாநில அமைப்பு செயலாளர், தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவன தொழிலாளர் முன்னேற்ற சங்கம். இப்போ வந்து நான் இதில் என்ன சொல்ல வரோம்னா, இன்றைக்கு மே தின ஒன்றாம் தேதி நடைபெறும் இந்த விழாவில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் கொடியேற்று விழாவும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் உறுப்பினர் சேர்க்கை விழாவும் சேர்ந்து முப்பெரு விழாவாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு பத்து ஆட்டோ டிரைவர் அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. மேலும் தொழிலாளருக்கான அனைத்து உரிமைகளையும் பெற்றுத்தரத்தக்க வகையில் எங்களது அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து இதற்கான களப்பணி ஆற்றிக் கொண்டு இருக்கிறோம். எங்களது தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவன தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலேயே தொழிலாளர்களுக்காக குரல் கொடுத்த சங்கமாகும். இந்த சங்கத்தை பற்றி இன்று நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு மக்களின் முதல்வர் தளபதி அவர்கள் தெளிவாக இன்று மே தின வாழ்த்து மடலில் தெளிவாக அறிவித்துள்ளார். அதில் அதில் உள்ளபடி பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமது கடைகளுக்கான சட்டத்திட்டங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மாற்றி அமைத்து தொழிலாளர்களுக்கான வாழ்வாதார பிரச்சனைகள் பிரச்சனைகளுக்கான அனைத்து காரியங்களையும் அதில் கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக தொழில் பாதுகாப்பு, குடிநீர் வசதி, அது இல்லாமல் ஒவ்வொரு தொழிலாளருக்கும் தொழில் செய்யும் இடத்தில் இருக்கையில் அமர்வதற்கான வசதிகள், கழிப்பிட வசதிகள் மற்றும் எண்ணற்ற வசதிகளை உருவாக்கி தர வேண்டும் என்று அரசாணை பிறப்பித்து அதன்படி இந்த தொழிற்சங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நமது தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவன தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் நேரடியாக தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் மேற்பார்வையில் இயங்குகிறது என்பதை இந்த இந்த தருணத்தில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை அனைத்து தொழிலாளர்களுக்கும் மே தின வாழ்த்துக்களையும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.